நாளை ஜனவரி 4 2025 ஆம் தேதி சனிக்கிழமையோடு சேர்ந்து வளர்பிறை பஞ்சமி திதி இருக்கிறது. சனிக்கிழமை முழுவதும் பஞ்சமி திதி இருப்பதால் வாராகியை நினைத்து கொண்டே வாராகி நாமத்தை சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயம் அந்த வாராகியின் அருள் கிடைக்கும். வீட்டில் செய்யும் வழிபாடு. மார்கழி மாதத்தில் வந்திருக்கும் வளர்பிறை பஞ்சமி திதி என்பதால் நீங்கள் நாளைய தினம் சனிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்த பத்தமாக குளித்துவிட்டு நிலைவாசலில் 2 விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு கோலம் போட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வாராகி தாயே எங்கள் வீட்டிற்கு வரவேண்டும் என்று மனமுருக வேண்டி இந்த பாடலை படிக்கலாம். காலை நேரத்தில் எங்களுக்கு நேரமில்லை என்பவர்கள் மாலை 6 மணிக்கு மேலாக இரவு 10 மணிக்குள்ளாக எந்த நேரத்திலும் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு இந்த பாடலை படிக்கலாம். பூஜை அறையில் எப்பவும் ஏற்றி வைக்கக்கூடிய விளக்குகளை ஏற்றி வைத்துவிட்டு உங்கள் வீட்டில் வாராகியின் திருவுருவப் படம் இல்லை என்றாலும் இந்த பாடலை படிக்கலாம். வாராகியின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அருகில் வராகியம்மன் கோவில் இருந்தால் இலுப்பை எண்ணெயை விளக்கு போட்டு இந்த பாடலை படித்து வேண்டி வாருங்கள், நீங்கள் நினைத்தது நடக்கும். ஓம் ரிண ருண விமோசன துஷ்ட நாசினி வாராகி வருக. ஓம் பூமி தானேஸ்வரி வருக. ஓம் வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வருக. ஓம் ரிண விமோசன வச்சிரகோச வாராகி வருக. ஓம் பன்றி முகம் கொண்டவை வாராகி வருக. ஓம் படைகள் கைப்பற்றின வெற்றி நாயகியே வருக. ஓம் சேனாதிபதி தாயே வருக. ஓம் பிரமாண்ட நாயகியே வருக. ஓம் மங்களரூபி மங்களம் மங்களாம்பிகையே வருக. எல்லோருக்கும் எல்லா மங்களம் பெருக வருக தருக அருள்க. இந்த பாடலை ஒரே ஒரு முறை படித்தால் கூட போதும். அதிகபட்சம் உங்களால் எத்தனை முறை படிக்க முடியுமோ படிக்கலாம். படித்துவிட்டு உங்கள் வாழ்க்கை வளர்ந்து கொண்டே செல்ல என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதையெல்லாம் நீங்கள் தாயிடம் கேட்கலாம். என்ன கேட்டாலும் அந்த தாய் உங்கள் வரங்களை தட்டாமல் கொடுத்து விடுவாள்.